ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஓம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஓம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஓம்.
ஒரு வஸ்து, மாறாத ஒரு வஸ்து. அழியறதுன்றதுனால தான் பயப்படுறோம், நாளைய பற்றிய சிந்தனை இருக்குது. அப்போ கிருஷ்ணனே சொல்லியிருக்கான் பகவத்கீதால, நீ இப்போ இருக்கிற வாழ்க்கையில உனக்கு ஒரு வைராக்கியம் விரக்தி வரணும்னா அதில் இருக்கிற துக்கத்தை நீ பார்க்கணும், அதில் பற்றுதல் கொள்ளாத. இது எப்போவுமே எனக்கு துக்கத்தை தான் கொடுக்க போகுது. இன்னைக்கு ஒரு சாக்லேட் சாப்பிட்டா அது இனிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனால் அதனால் வரக்கூடிய துக்கங்கள் பலதும் இருக்கலாம். அந்த மாதிரி ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி பிறவி எடுத்தாச்சு, மிருத்யு டெத்து காத்துன்ருக்குது. நாளைக்கு வருமா, அடுத்த நிமிஷம் வருமா, இல்லை ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் வருமா தெரியாது, ஆனால் நிச்சயம் வரும். அதை நினச்சாது இது எனக்கு சம்பந்தம் இல்லை, இந்த உடம்பை பற்றி நான் கவலைப்பட வேண்டாம், ஏன்னா மிருத்யு வந்து இந்த உடம்புக்கு தான், எனக்கு இல்லை அப்படின்ற ஒரு தெளிவு நமக்கு கிடைச்சிட்டா நான் இது இதுன்ற எண்ணத்திலிருந்து வெளியில் வந்துடலாம். ஏன்னா சத்தியம் ஒன்று இருக்குது, மாறாதது, அது என்ன அப்படின்னு சிந்திச்சு பார்க்கணும். நான் தினம் தூக்கம், விழிப்பு, கனவு அப்படின்ற மூணு நிலைக்கு போகிறேன் இருபத்தி நாலு மணி நேரத்தில். இதில் விழிப்புன்ற நிலைமையில தான் நான் இது, என் பேர் இது, நான் ஆண் பெண், என்ன ஊரை சேர்ந்தவன் அப்படின்னெல்லாம் நாம் சொல்லறோம். மீதி இருக்கிற நேரமெல்லாம் என்ன நிலையில இருக்கிறோம், எது இருக்குது, அது என்ன அப்படின்ற சிந்தனையே நமக்கு இல்லை.
அது பக்கத்து சிந்தனையை நாம் திருப்பினோம்னா, கவனத்தை நாம் திருப்பினோம்னா நமக்கு கொஞ்சம் தெரிய வரும், நான் இது இல்லை, நான் அது அப்படின்னு. அப்போ இருக்கிறது என்னன்னா, நம்ம தூக்கத்தில் தினம் அனுபவிக்கிறோம் சாந்தி, ஆனந்த ஸ்வரூபம், அந்த சத், அது ஒன்று தான் இருக்குது. செய்யறதெல்லாம் அதுதான் டூயர்ஷிப். அதே மாதிரி என்ஜாயர்ஷிப், அனுபவிக்கிறதெல்லாம் அதுதான். நான் நான்ன்ற எண்ணம் இருக்கிற வரைக்கும் அதுக்கு பேர் தான் இந்த அகங்காரம்ன்றோம். அதிலிருந்து விடுபடுறதுக்கு தான் மனுஷனாக பிறந்திருக்கோம். இந்த புத்தியை கொடுத்துருக்கான் பகவான். அதை பயன்படுத்தி நம்ம இதிலிருந்து வெளியில் போகணும். நமக்கு சத்குருநாதர் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறோம். அவர் என்ன சொல்கிறாரு? நீ இது இல்லை, நீ அது அழியாத வஸ்து அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா அவங்க அதை அடைஞ்சிட்டாங்க, அனுபவிச்சுட்டாங்க. அதை அனுபவிச்சப்போ பார்க்கறதெல்லாம் அது ஒன்று தான் இருக்குது. My father alone exist அப்படின்னு அங்கே எழுதி போட்டிருக்கிறாங்க. அது அங்கே மாத்திரம் இல்லை, நமக்கு அனுபவத்துக்கு வரணும். ரெண்டாவது வஸ்துவே இல்லை. தூக்கத்தில் அப்படி தான் நாம் இருக்கிறோம். முழிச்சின்ற பிறகு என்ன ஆச்சு? ஏதோ கோளாறு ஆயிடுச்சு, நமக்கு ஒரு வியாதி வந்திருக்குது. அந்த வியாதிக்கு மருந்தை நம்ம சீக்கிரம் தேடணும். அதுதான் நமக்கு சத்சங்கத்தில் கிடைக்குது. இங்கே வந்தால் நீ இது இல்லை, நீ துக்கப்படுறதுக்கு உனக்கு எந்த விதமான குவாலிஃபிகேஷனும் இல்லை, காரணமுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் நீ உண்மையாக ஒரு மகாத்மாவை பார்த்ததுக்கோ அந்த சத்சங்கத்தை கேட்டதுக்கோ அடையாளம். மற்றதெல்லாம் உங்களை நம்மளை நாமளே ஏமாத்திக்கிறோம், அது ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்போ இது சம்பந்தமாக ஒன்று ரெண்டு சின்ன விஷயங்களை பார்ப்போம். நமக்கெல்லாம் தெரியும், சுவாமி விவேகானந்தரை அவருடைய குருநாதர் அந்த உன்னதமான அனுபவத்தை, இறை அனுபவத்தை கொடுத்து, என்ன இறை அனுபவம்னா, நான் எங்கேயும் வியாபித்திருக்கிறவன், எனக்கு எந்த தடங்கள், எந்த லிமிட்டேஷன், வரையறையும் இல்லை, எனக்கு ஆரம்பமில்லை, முடிவில்லை, பிறப்பில்லை, இறப்பில்லை, நான் இம்மார்டல், அழிவில்லாதவன், நித்திய முக்தன். நாம் விடுதலை அடையிறதுக்காக முயற்சி பண்ணவே வேண்டாம், நான் ஏற்கனவே விடுதலை அடைஞ்சவன் தான் அப்படின்ற அந்த சத்தியத்தில் நிற்கிறதுக்கான அனுபவத்தை அக்கா எழுத்து படிப்பு தெரியாத அவங்க குருநாதர் விவேகானந்தரை உபதேசம் கொடுத்து அந்த நிலைக்கு உயர்த்தி வச்சார். இந்த நிலையில அவர் உடம்ப விட வேண்டிய நாட்கள் நெருங்கிடுச்சு. யாரு? ஸ்ரீ ராமகிருஷ்ணர். அப்போ விவேகானந்தரை வெளிநாடு அனுப்பிச்சு இந்த சத்தியத்தை அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீ சொல்லிட்டு வா அப்படின்ற மாதிரி ஏற்பாடு நடக்குது. அப்படித்தான் அவர் அமெரிக்கா போனார். அங்கே சத்சங்கம் நடக்கும். இவர் சத்சங்கம் போனால் இந்த ஒரு விஷய விஷயத்தை தான் சொல்ல போகிறாங்க. நீ அந்த அழியாத வஸ்து அப்படின்றத பற்றி விளக்கமாக விவரமாக சொல்லுவார். அப்போ அதை கேட்டு நின்ற யங்ஸ்டர்ஸ், யூத், இளைஞர்கள், இந்த ஆள் நம்மளையெல்லாம் மிஸ்மரைஸ் பண்ணுறான், நாளைக்கு சத்சங்க்கு வந்தால் இந்த ஆளை பேசவே விடக்கூடாது, கேள்வி கேட்டு மடக்கிடணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணுறாங்க. அப்போது அவர் எதை பற்றி பேசுகிறாரு? தத்துவத்தை பற்றி பேசுகிறாரு. மியூசிக் இல்லை, ஒன்றும் இல்லை, என்டர்டெயின்மெண்ட் இல்லை. ஆனால் அந்த ஹாலில் இருக்கிற ஐம்பது பேர் இதற்காகவே வந்திருக்காங்க, சத்சங்கம் அட்டன் பண்ணுறதுக்கு, இவரை கேள்வி கேட்டு மடக்கிறதுக்குன்னு. அவர் வாயை திறந்து அந்த ஆத்மனை பற்றி பேச ஆரம்பிச்சதும் அங்கே ஒரு மியூசிக் என்டர்டெயின்மெண்ட் நடக்கிற மாதிரி எல்லாம் கைத்தட்டி ஆனந்தத்தில் குதிக்கிறாங்க. என்ன நடந்தது? எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க ஏதோ மேஜிக் நடந்தது, இவர் நம்மளையெல்லாம் ஏமாத்துறார் அப்படின்னு நினச்சின்ட்டாங்க. அப்போ நேற்று பேசின அந்த இவங்களுடைய தீர்மானத்துப்படி ஒரு பெண் எழுந்து, sir, you are mesmerising us, you are making us fools அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொன்னாங்க. அப்போ இவர் சிரிச்சுட்டே சொல்கிறார், my dear child, you are already mesmerised, you are already, நீ மயக்கத்தில் இருக்க, உன்னை நான் அதிலிருந்து வெளியில் எடுக்கிறேன், அவ்வளோதான் நான் பண்ணுறேன், உண்மையை நான் சொல்கிறேன், நீ பொய்யிலேயே இருக்கணும்னு பார்க்குறேன்.
அப்படின்னு விளக்கி சொன்னதும் அவங்க எல்லாம் அடுத்த நாள்ல இருந்து அவருடைய சிஷ்யர்கள் ஆயிட்டாங்க. ஏன்னா சத்தியத்தை சத்தியத்தை உணர்ந்தவன் சொல்கிறப்போ அவங்களுக்கெல்லாம் விழிப்பு ஏற்படுது. அதனால இது ஒரு அற்புதமான மருந்து உண்மைன்றது. அந்த உண்மைக்காக நாம் பாடுபடுவோம். குருநாதர் வெளியில ஒரு கல்லா இல்லை, குருநாதர் உள்ள நமக்கு அகம் ஆத்மா இருப்புத்தன்மை அப்படின்னு இருக்கிறாரு. அழியாத வஸ்து எல்லாருக்குள்ளேயும் சமமா இருக்கிறார். எல்லாருடைய நன்மைக்காக அவர் இந்த உரு எடுத்து வந்திருக்கிறார். அப்போ நமக்கு சத்சங்கத்தில் என்னென்ன கிடைக்கணும்? நம்பிக்கைன்றது வரணும். சத்சங்கத்தில் நாம் இது இல்லை, நாம் அது அழியாத வஸ்துன்ற எண்ணம் வரணும். மேலும் சத்சங்கத்தில் நமக்கு வைராக்கியம், இந்த உடல்ல பற்று, வீடு, குடும்பம், பணம், இப்படி எல்லாம் அழியக்கூடியது மாறுறது எல்லாத்துலேயும் நாம் வச்சிருக்கிற பற்றை எடுத்தோம்னாலே நாம் தப்பிச்சிட்டோம். கொஞ்சம் சிந்திச்சா தெரியும், இது மாறுமா மாறாதா, இது மனசு சொல்லுதா இல்லை என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். அப்போ மனசுனால சொல்லப்படக்கூடிய சொல்லப்படக்கூடியது எல்லாமே மாறக்கூடியது, அதுவே மாறக்கூடியது. அதனால அந்த சத்சங்கமாக ஆகப்பட்டது நமக்கு எப்பவுமே நீ யாரு அப்படின்னு உன்னுடைய உண்மை ஸ்வரூபத்தை காண்பிக்கணும். உன்னுடைய உண்மை ஸ்வரூபம் ஆத்மா, அழிவில்லாதது, ஆனந்தமே வடிவமானது. அப்படிப்பட்டதுக்கு நாம் ஆயிரம் நமஸ்காரம் பண்ணணும். அடோரபிள் பிரசன்ஸ், அந்த பிரசன்ஸ் எல்லா எல்லா இடத்துலையும் இருக்கு. சர்வ வியாபி, ஞானமே ஸ்வரூபமானவன். அந்த ஞானம் அப்படின்றது தான் நாம் இப்போ பார்த்தோமே அந்த திருவடின்றது. திருவடி அப்படின்றது அந்த ஞானத்தை பண்ணுற பூஜை. அந்த ஞானம் என்ன பண்ணுது? நம்மளை விடுவிக்குது. நீ இந்த பந்தத்தில் மாட்டின்றிருக்கியே, நான் இது, இதெல்லாம் என்னுடையது அப்படின்ற இந்த இருட்டிலிருந்து உன்னை வெளியில கூட்டின்னு வர்றது தான் அந்த ஞானம், அந்த வெளிச்சம். அந்த அக்னியில நம்முடைய அறியாமை எல்லாத்தையும் போட்டு எரிப்போம். அதற்கான முயற்சி தான் நாம் இந்த ராம்நாம் சொல்றது, பஜனை பண்ணுறது, சத்து விஷயங்களை படிக்கிறது, மகாத்மாக்களை தரிசனம் பண்ணுறது, புண்ணிய கஷேத்திரங்களுக்கு போகிறது, எல்லாமே அதை காண்பிக்குது நமக்கு. அதை அடையிறது தான் முக்கிய குறிக்கோள். அதை அடையலைன்னா இதெல்லாம் செய்தும் பிரயோஜனமே இல்லை. அப்போ குறிக்கோளை தெளிவாக தெரிஞ்சுண்டு நாம் இந்த பந்தங்களிலிருந்து அறியாமையிலிருந்து விடுபடணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். இந்த ஒரே ஆசை இருந்தால் போதும், மற்ற ஆசையெல்லாம் அதில் எரிஞ்சு போயிடும். அப்படி ஒரு சின்ன கதையை பார்ப்போம். ஸ்ரீமத் பாகவதத்தில் ஸ்ரீ கிருஷ்ணன் ரொம்ப வருஷம் ஆயாச்சு, அயோத்தியா அயோத்தியா இல்லை துவாரகா வந்தாச்சு. இந்த கிருஷ்ணனோட பள்ளிக்கூடத்தில் படித்த, அவன் தீன்ற ஊரில் பள்ளிக்கூடத்தில் படித்த ஒரு நண்பன், நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் குசேலன்னு. அந்த குசேலன் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தவன். கிருஷ்ணனோட நாற்பது ஐம்பது அறுபது வருஷத்துக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இவங்கெல்லாம் அவந்தின்ற ஒரு ஊரில் சந்திப்பான்ன்ற குரு கிட்ட ரெண்டு பேரும் மற்றவங்களோட சேர்ந்து படித்தாங்க. அப்போது குருவுக்கு சேவை பண்ணுறதுன்னு குருவினுடைய பத்தினி அந்த அம்மா இவங்களுக்கெல்லாம் குருகுலத்திலேயே இருக்கிறதுனால அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு பண்ண போ பண்ணி போட வேண்டியது அந்த அம்மாவுடைய கடமை. இவங்களும் அவங்கள தாயாராக பார்ப்பாங்க, அவங்களும் இவர்களெல்லாம் குழந்தைகளாக பார்த்து இவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்வாங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த இந்த ரெண்டு பேரும் ஒரு நாள் அந்த குரு பத்தினி அந்த அம்மாவுக்கு வீட்டில் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு விறகு இல்லை, அதனால் காட்டுக்கு போய் விறகு பொறுக்கின்னு வரத்துக்கு போகிறாங்க. அப்படி போன இடத்துல மிகப்பெரிய மழை வந்தாச்சு, இருள் சூழ்ந்து ராத்திரி ஆயாச்சு. எங்கே போகிறதுன்னு தெரியல. கிருஷ்ணனோ பை பர்த் சத்திரியன், மகாபுருஷன், அவன் பூர்ணமான ஞானி பிறப்பு இந்த அந்த அவதாரத்திலேயே, அதனால அவனுக்கு பயம்ன்றதே தெரியாது. ஆனால் இந்த குசேலர் அவனோ அந்தணன், பை பர்த் பயந்தவன். அதனால ராத்திரியில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கிருஷ்ணனை கெட்டியாக கட்டி பிடிச்சின்ட்டான். நீ பயப்படாத, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ஒரு மரத்து மேலே ஏறி ராத்திரி பூரா அந்த இடி மின்னல் மழையில் ஒருத்தர் ஒருத்தர் கட்டியாக பிடிச்சிட்டு ஒதுங்கிட்டாங்க.
ராத்திரி பூரா குருகுலத்துக்கு இந்த ரெண்டு பசங்க வரலையே அப்படின்னு பார்த்து காலையில் குரு என்ன பண்ணார், காட்டுக்கு தானே போயிருக்காங்க, பொதுவாக போகிற பாதையில் அவரும் போய் இவங்களை தேடுறதுக்காக போகிறார். அப்போது மழையெல்லாம் விட்டு வெளிச்சம் வந்த பிறகு ஒரு மரத்துலேருந்து இறங்கி வராங்க. அவரும் பார்த்தார். பார்த்துட்டு, குழந்தைகளே, எனக்காக நீ ரா நீங்கள் ரெண்டு பேரும் ராத்திரி பூரா கஷ்டப்பட்டு இந்த சிரமமான மழை காற்றுல மாட்டிண்டு அதையும் பொருட்படுத்தாத குருவுக்கு சேவை பண்ணுறதுனால உங்களுக்கு என்னுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம். நீங்கள் படித்த கலையெல்லாம் உங்களுக்கு சரியான நேரத்தில் உங்களுக்கு அனுகிரகம் புரியும். மேலும் நீங்கள் ஞானத்தில் நித்திய நிரந்தரமாக இருப்பீங்க. அது ஒன்று தான் உங்களுக்கு உங்கள் சொரூபத்தை காண்பிக்கும். எந்த காரணத்தை கொண்டு மாயை உங்களை தொட முடியாது அப்படின்ற மாதிரி ஆசை பண்ணி அனுப்புகிறாங்க. அப்போது இப்படி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது குருகுலத்தில். அதுக்கப்புறம் அவர் ஒரு இடத்துல செட்டில் ஆயிட்டார். ஏழை தான். கிருஷ்ணனும் துவாரகையில் வந்து செட்டில் ஆயாச்சு. பெரிய அரச குடும்பத்தில் இருக்கிறான். எவ்வளவோ ஐஸ்வர்யங்கள். மகாலட்சுமியே அவனுடைய பாத சேவை பண்ணிட்டு இருக்கிறா. அப்போது குசேலருடைய மனைவி அந்த அம்மா பாவம் நிறையா குழந்தைகளை வச்சுண்டு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கும் வழி இல்லாத வாழ்க்கையை நடத்தின்னு இருக்காங்க. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, உங்கள் நண்பன் நண்பன் சொல்லுவாங்களே, அந்த கிருஷ்ணனை போய் ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் போய், நான் போய் அவங்ககிட்ட எதுவும் கேட்க மாட்டேன், ஆனால் நண்பன்றதுனால வேணால் போய் பார்க்குறேன் அப்படின்னு தள்ளி போட்டுகிட்டே வரவர் ஒரு தடவை டிசைட் பண்ணார், தீர்மானம் பண்ணார் போய் பார்க்கறது அப்படின்னு. அப்போது அந்த அம்மாவை கேட்குறார், நம்ம வீட்டில் ஏதாவது இருந்தால் அவன் பெரியவன், மகா மகா புருஷன் பகவான், அவனுக்கு ஏதாவது வெறுங்கையோடு போகக்கூடாது, எதையாவது கொண்டு போனோம் அப்படின்னு, எதனா இருந்தால் கொடு அப்படின்னு. இந்த மாட்ட ஒன்றும் இல்லை, இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதனால என்ன பண்ணாங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிற நாலு வீட்டில் போய் ஒரு ஒரு பிடி அவுல அவல் கலெக்ட் பண்ண வந்து பிச்சை எடுத்து கலெக்ட் பண்ண வந்து அதை ஒரு கிழிந்த துணியில் கட்டி அவர்கிட்ட கொடுத்து அனுப்புகிறாங்க. அதிலிருந்தாவது கிருஷ்ணன் இதை பார்த்து இவங்க ரொம்ப ஏழைன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு அனுப்புகிறாங்க.
அப்போ வழிநடுக நடந்து போய் துவாரகை வந்தாச்சு. அங்கே அப்படி கேட்டு விசாரிச்சுட்டு போகிறப்போ கிருஷ்ணனுடைய வீடு எதுன்றப்போ அங்கே அந்த அரண்மனைக்கு போகிறாரு. கிருஷ்ணன் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறான் ஏற்கனவே, அந்தணர்கள் யார் வந்தாலும் தடுக்கவே தடுக்காதீங்க, எப்போ வேணால் வரட்டும் அப்படி. ஏன்னா அந்தணர்களை அவன் தெய்வமாக பூஜிக்கிறவன். அப்படி இருக்கிறப்போ குசேலர் வர்றத ரொம்ப தூரத்துலேருந்து வீட்டிலேருந்தே பார்த்துட்டான் கிருஷ்ணன். பார்த்துட்டு மகாலட்சுமியோட அந்த கட்டிலில் உட்காந்துருக்கிறவன் அதிலிருந்து குதிச்சு ஓடி போய் கட்டி அணைச்சிண்டு குசேலரை கூட்டின்னு வர்றான். இவனோ பிச்சைக்காரன், இவனோ கோடீஸ்வரன். ஆனால் ரெண்டு பேரும் பரஸ்பரமாக ஒருத்தர ஒருத்தர் சிரித்து பேசுறதெல்லாம் பார்த்து மகாலட்சுமிக்கே சந்தேகம், இவன் யாரு, ஒரு ஃபக்கீர், ஒரு பிச்சைக்காரனை போய் இவன் கட்டிட்டு குதிக்கிறான் அப்படின்னு. ஆனால் வந்ததும் உட்கார வச்சு குசேலருக்கு பாத பூஜை பண்ணி அந்த தீர்த்தத்தை தன் தலையில் தெளிச்சுண்டு மகாலட்சுமி தலையிலையும் தெளித்து இப்படியெல்லாம் பண்ணுறான். அப்போது அந்த அம்மாவுக்கு கேட்கறதுக்கும் பயம், கேட்கவும் இல்லை. சரி ஏதோ பைத்தியம் முடிச்சிருது அப்படின்னு வச்சாங்க. அப்போ தான் கிருஷ்ண அவங்க கே அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத பார்த்து புரிஞ்சுட்டாங்க, இவங்கெல்லாம் பள்ளி நாளில் ஒன்றா இருந்தவங்க அப்படின்னு. அப்போது கிருஷ்ணன் சொல்கிறான், நீ ஏழையாக இருந்தாலும் ஆனந்தமாக இருக்க, நான் பணக்காரனாக இருந்தாலும் ஆனந்தமாக இருக்கேன். ஏன்னா நாம் ரெண்டு பேருமே குருடைய பூர்ண அனுகிரகத்தினால இந்த லோகத்தில் இருக்கிறது எதையுமே டிபெண்ட் பண்ணலை, சார்ந்து இல்லை. அதனால அவருடைய பரிபூர்ண அனுகிரகத்தினால நம்ம ஞானத்தில் இருக்கிறோம் அப்படின்னு ரெண்டு பேரும் பரஸ்பரம் பேசிட்டு இருந்தாங்க. இப்படி பேசிட்டு இருக்கிறப்போ கிருஷ்ணன் பார்த்தான், இவனும் ரொம்ப ஏழையாக இருக்கான், இவனுக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்கு நாம் ஏதாவது ஒரு சின்ன பொருளையாவது அவங்ககிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்னு, நீ வீட்டிலேருந்து ஏதாவது கொண்டு வந்திருப்பியே, என்ன கொண்டு வந்த அப்படின்னே கேட்டான் வெக்கத்தை விட்டு. அப்போ அவனுக்கு ரொம்ப வெக்கம், இவ்வளோ பெரிய மாளிகையில் ஐஸ்வர்யங்கள், நமக்கோ இந்த கட்டிலெல்லாம் பார்த்தாலே பயம், ரொம்ப சங்கோஜமாக இருக்குது, கூச்சமாக இருக்குது, இவன் வேற கேட்குறானேன்னு கஷ்டத்தில் ஒளிச்சு வச்சிருந்த அந்த அவலை இன்னும் கொஞ்சம் கெட்டியாக ஒளிச்சு வச்சுட்டான். அப்போ கிருஷ்ணன் பார்த்தான், ஏதோ இருக்குது அப்படின்னு அதை இழுத்து அதிலிருந்து அதை திறந்து ஒரு பிடி அவலை வாயில் போட்டுன்ட்டான். போட்டுன்ட்டு, இதானே எனக்கு ரொம்ப பிடிக்கும், அப்படின்னு. இவங்கெல்லாம் நாலு நாளாக எதுவும் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கான், இன்னைக்கு இந்த பிச்சைக்காரங்க கொண்டு வந்தது இவன் சாப்பிட்றானே அப்படின்னு இவங்களுக்கெல்லாம் ஒரு பார்வை கிருஷ்ணன் மேலே. அப்படி சாப்பிட்டதும் ரெண்டாவது பிடி எடுக்கிறப்ப தான் மகாலட்சுமி போதும், இந்த ஒரு பிடியிலேயே அவனுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்தாச்சு நான் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொன்னதுனால சரின்னு நிறுத்திடுறார். அப்படி அந்த குரு கடாட்சத்தினால அவங்க பூர்ணமான அனுகிரகத்தை பற்றி பேசிக்கிறாங்க. பிறகு அடுத்த நாள் அதே பழைய துணியெல்லாம் கொடு அப்படின்னு சொல்லி வாங்கி எல்லாத்தையும் போட்டுண்டு தன்னுடைய ஊருக்கு கிளம்பிட்டான். ஒரே நாள் தான் இருந்தான் குசேலர் இருந்தார். கிருஷ்ணன் சரின்னு போயிட்டா போ அப்படின்னு வழி அனுப்பிச்சு அனுப்பிச்சாச்சு. குசேலருக்கு ரொம்ப சந்தோஷம், எதுவும் நாம் இவங்ககிட்ட இருந்து வாங்கலை, கேட்கவும் இல்லை, அவனும் கொடுக்கல, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ஊருக்கு போய் சேர்ந்தாச்சு. ஊருக்கு போன பிறகு அவர் சொன்ன பன்னெண்டரை ஆயாச்சு, டக்குன்னு நிறுத்திட்டான். ஊருக்கு போன பிறகு அங்கே தான் இருந்த குடிசையை இவனால் குசேர்னான் குலேச்சு குசேலர்னால ஐடென்டிஃபையே பண்ண முடியல. அந்த இடமே இப்போ ஒரு பெரிய மாளிகையாக இருக்குது. பல நூற்றுக்கணக்கான வேலையாட்கள் அட்டன் பண்ணுறாங்க. இவங்க சம்சாரம், இவங்க மனைவி இருக்கிறாங்களே, அவங்களும் பட்டு பீதாம்பரத்தில் அலங்காரம் பண்ணிண்டு பலவிதமான ஆபரணங்கள் எல்லாம் போட்டுண்டு வெளியில் வந்து இவரை வரவேற்கிறார் அந்த அம்மா. இவருக்கே ஆச்சரியம். அப்புறம்தான் தெரிஞ்சது இவன் கிருஷ்ணன் சொல்லாதையே எல்லாத்தையும் கொடுத்து விட்டுருக்கான் அப்படின்னு. இதெல்லாத்தையும் பார்த்துட்டு அவர் என்ன பண்ணார், இதெல்லாம் மாயை, இதில் நாம் மாட்டிக்க கூடாது அப்படின்னு எப்பவும் போல அதே சிம்பிள் லைஃப், ஏழ்மையாக இருக்கிற மாதிரியே வாழ்ந்துன்னு இருந்தார். ஏன்னா அந்த ஏழ்மை தான் நமக்கு அவங்ககிட்ட நெருங்கிறதுக்கு வேண்டிய வழியை பண்ணும். மற்றதெல்லாம் சேர்ந்தா நமக்கு துக்கம்தான் வரும். அதனால உண்மையான பக்தன் பகவான்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டான். காரணம் அவனுக்கு அவனுக்கு தெரியாதா, அவன் சர்வ வியாபி, அவன் எல்லா இடத்துலையும் இருக்கான், என்னுடைய உள்ளத்தில் இருக்கான். அதை இயக்கிறவனே அவன்தான். இந்த மனசே அவனுடைய கிருபையில வேலை பண்ணுது. அடுத்த நிமிஷம் இந்த புத்தி கெட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, புலன்கள் எல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நித்திய நிரந்தரமானவன் அவன் ஒத்தந்தான் அப்படின்னு தெரிஞ்சுட்டா கேட்கறதுக்கு என்ன இருக்குது? வர்றதெல்லாம் போயிடுன்றதும் தெரியணும் நமக்கு. அந்த சிந்திக்கிற திறமையாவது நமக்கு அவன் கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுவோம். அதனால அவனுடைய பக்தர்கள்ட்ட சங்கம் வைப்போம். சத்சங்கம், உண்மையான சத்சங்கம் கிடைச்சா அதை எப்படியாவது அட்டன் பண்ணணும்னு பார்ப்போம். இல்லாட்டி திருப்பி திருப்பி சத்து புத்த சத் புத்தகங்களை படிப்போம். ஏன்னா நாம் மாறாத வஸ்து சத் அப்படின்னா மாறாதது.
அப்போது அதனுடைய தொடர்பு இருந்தால் தான் இந்த வாழ்க்கையில் நாம் அமைதி அடைய முடியும், வேறு வழியே இல்லை. அதனால் அதை சிந்திச்சுண்டு நாம் பகவானை நமக்கு அந்த சத்சங்கத்தை, உண்மையான சாது சங்கத்தை அனுகிரகம் பண்ணுன்னு கேட்போம். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம்.
Yogi Ramsuratkumar जय गुरु राया.